பிரபல தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமா மாறும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லையாங்க கோடம்பாக்கத்துல. ஆமாங்க, நம்மளுடைய தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரே படத்தின் மூலமா சில பேர் உச்சத்துக்கு போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் வந்துட்டு எத்தனை படங்கள் நடிச்சாலும் அவங்கள அகழ பாதாளத்துல கடைசியில் கொண்டு போய் விட்டும் நம்மளோட தமிழ் சினிமா. இதற்கு எடுத்துக்காட்டாக வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் மூலமாக உச்ச நடிகர்களின் பட்டியலில் போய் சேர்ந்தவர் தான் நம்மளுடைய சிவகார்த்திகேயன். இதே படத்தில் நடிகையாக அறிமுகமான நம்மளுடைய ஸ்ரீதிவ்யாவுக்கு ஏற்பட்ட நிலைமை தாங்க இந்த வீடியோ. Sri divya வந்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகைகள் பட்டியலில் சேர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. இதை தொடர்ந்து வந்துட்டு அவங்க பல நடிகர்களுடன் பல படங்களை வந்து நடிச்சு முடிச்சாங்க. சிவகார்த்திகேயன் கூட கிட்டத்தட்ட இரண்டு படங்கள் வந்துட்டு நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் சிவகார்த்திகேயன் போன அளவுக்கு நம்மளுடைய Sri divya போல அப்படின்றதாங்க உண்மையான விஷயம். தற்போதெல்லாம் வந்துட்டு தமிழ் சினிமாவில் ஸ்ரீதிவ்யாவுக்கு அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் வரதே கிடையாது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸ்ரீதிவ்யாவுக்கு தற்போது பட வாய்ப்புகளே இல்லையா தமிழ்ல. இதனால வந்துட்டு Sri divya வந்துட்டு திருமணமாகி செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, Sri divya வந்துட்டு ஒரு டாக்டரை லவ் பண்ணி வந்துட்டு இருக்காங்களாங்க. மேலும் அடுத்த வருடம் இறுதிக்குள்ள வந்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கு திருமணமே முடிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஆரம்ப காலகட்டத்துல படத்துல நடிக்கும்போது நான் குடும்ப பாங்கான படத்துல மட்டும் தான் நடிப்பேன்னாங்க. அதுக்கப்புறமா பட வாய்ப்புகள் இல்லாதப்ப கவர்ச்சியா நடிக்க ஓகே சொன்னாங்க. தற்போது படு கவர்ச்சியாவும் நடிக்கிறதுக்கு நான் தயார் அப்படின்னு சொன்னாங்க. இது எல்லாம் தயாரா இருந்தோம் அவங்களுக்கு படம் கொடுக்கறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அதனாலதான் அம்மன் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு கோடம்பாக்கத்துல இருக்க எல்லாருமே தற்போது கிசு கிசு வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.